சவுதி அரேபியாவின் நிறுவன தினத்தை கொண்டாடும் வகையில் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி அரசு, தனியார் மற்றும் அனைத்து நிறுவனங்களுக்கும் அரசு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் பணிக்கு வரும் ஊழியர்களுக்கு கூடுதல் நேரம், அதாவது ஓவர் டைம் கணக்கில் சம்பளம் வழங்கப்படும் என்றும், அவ்வாறு வழங்காத நிறுவனங்களுக்கு ஊழியர் ஒவ்வொருவருக்கும் ஐந்தாயிரம் ரியால் அபராதம் விதிக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. சவுதி நிறுவன தின விடுமுறையுடன் வெள்ளி மற்றும் சனிக்கிழமை விடுமுறை பெறும் ஊழியர்களுக்கு மொத்தம் மூன்று நாட்கள் விடுமுறை அளிக்கப்படும். பிப்ரவரி இருபத்தி ஐந்து விடுமுறைக்கு பிறகு அவர்களுக்கு அடுத்த நாள் வேலை நாட்களாகும். ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி இமாம் முகமது பின் சவுத் அவர்களால் முதல் சவுதி அரசை நிறுவிய நாளாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த கொண்டாட்டத்திற்கான ஏற்பாடுகள் நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. இந்த கொண்டாட்டம் சவுதி அரேபியாவின் ஒற்றுமை மற்றும் செழிப்புக்கான பயணத்தை பிரதிபலிக்கிறது. சவுதி கலாச்சாரம், வரலாறு, இராணுவ பலம் போன்றவற்றை உணர்த்தும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நாடு முழுவதும் நடைபெறும். இந்த கொண்டாட்டங்களில் விளையாட்டுகள் மற்றும் இசை நிகழ்ச்சிகளும் சேர்க்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.